இது ஒரு முக்கியமான வீடியோ, கவனமாக பாருங்கள். இதுதான் கார்டு ரீடர். இது வந்து ஆக்சுவலாக நான் நிறைய கார்டு ரீடர் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த பாருங்கள், இது எல்லாமே நான் யூஸ் பண்ண கார்டு ரீடர் தான். ஆனால் இது வந்து ஜிப்ட்ரானிக்ஸ் கம்பெனி. இது இது வந்து ஏதோ லோக்கல் லோக்கல் கம்பெனி, இதுவும் நல்ல கம்பெனி. ஆனால் எதுவுமே இதில் எதுவுமே எதுவுமே ஒர்த்தே கிடையாது. எல்லாமே கொஞ்ச நாள் தான் எல்லாமே போயிடுது. அதுவும் இந்த கார்டு ரீடர் நல்லா பார்த்துங்க, பேரை காமிக்கிறேன் பாருங்கள். இது ஒரு கம்பெனி பேர் இருந்தது. இது வந்து டோட்டலாக இது போட்டு என்னுடைய நாலு நாலு மெமரி கார்டு வந்து போயிடுச்சு இந்த கார்டு ரீடரில் போட்டு. ஆக்சுவலாக இது போல் லோக்கல் கார்டு கார்டு டிரைவர் எவ்வளோ இதெல்லாம் இது யூஸ் பண்ணியிருக்கேன், இது யூஸ் பண்ணியிருக்கேன், இது யூஸ் பண்ணியிருக்கேன், இது மாதிரி நிறைய யூஸ் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் கார்டு ரீடர் தான் போயிருக்கே தவிர என்னுடைய மெமரி கார்டு போனதில்லை. இது பாருங்கள், இது ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி. இது one twenty eight G B memory card போயிடுச்சு இந்த கார்டு ரீடரை போட்டு. இதை மட்டும் தயவு செய்து யாரும் வாங்கி யூஸ் பண்ணாதீங்க. இது இது போட்டாலே மெமரி கார்டு போயிடுது. இது வரைக்கும் இது இது போட்டு இது வரைக்கும் ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு மெமரி கார்டும் போயிடுச்சு. நாலு மெமரி கார்டு நாலு மெமரி கார்டும் இருந்து போயிடுச்சு. இந்த பென் டிரைவர் இந்த கார்டு ரீடர் யூஸ் பண்ணி தான் போச்சு. அது தயவுசெய்து பார்த்து வாங்குங்க. கார்டு ரீடர் மேக்ஸிமம் யூஸ் பண்ணாதீங்க. கார்டு ரீடர் மேக்ஸிமம் யூஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு உங்களுடைய மெமரி கார்டுக்கு கேரண்டி கிடையாது. இது வரைக்கும் இது ஒரு கார்டு ரீடர், இது நல்ல கம்பெனி தான். இது கொஞ்ச நாள் ஓடி போயிடுச்சு, பட் இது போயிடுச்சு. இப்போ இது போட்டு எந்த ஒரு மெமரி கார்டும் போனதில்லை. ஆனால் இது போட்டு தான் மெமரி கார்டு போயிடுச்சு. தயவுசெய்து இந்த இதை வந்து பார்த்து யூஸ் பண்ணுங்கள். இது வரைக்கும் உங்களுக்கு யாருக்குன்னா இந்த மாதிரி ஆகி இருந்ததுன்னா இது போட்டு கொஞ்சம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மெமரி கார்டு போட்டு தான் இந்த நாலு மெமரி மெமரி கார்டு போயிடுச்சு இந்த கார்டு ரீடர் போட்டு. இந்த கார்டு ரீடரை ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி நிறைய ஃபைல்ஸ், முக்கியமான ஃபைல்ஸ் எல்லாமே அழிஞ்சு போச்சு. அது எப்படி ரெக்கவர் பண்ண தெரில. ரெக்கவர் பண்ணணும். ரெக்கவர் பண்ணி பார்த்தா தெரியும். இந்த கார்டு ரீடர் யூஸ் பண்ணும்போது பார்த்து யூஸ் பண்ணுங்கள்.